அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று 72 மற்றும் 73ஆம் பாடல். வியர்வை, கண் சிவப்பு, மாதோஷம், காயம் அழிவதை பற்றிய பாடலை கவனிப்போம். சன்னி சுகத்தில் தானேறும் வியர்வைகள், சன்னி சுகத்தினால் கண்கள் சிவப்பாகும், சன்னி சுகத்தினால் வழங்கும் மகாதோஷம், அன்ன சுகத்தினால் அழிந்திடும் காயமே. மூலம் எப்படி உண்டாகிறது, அதாவது மூல நோய் எப்படி உண்டாகிறது என்பதை கவனிப்போம். காயத்தில் மூலம் கண்டவாதம் கேளு, பாயொத்த தீபனம் பரிந்தே அடக்கினும், மாயை மயக்க மலத்தை அடக்கினும், ஓயுற்ற குண்டலிக்கு உள்புகும் வாயுவே. சுகசன்னி கண்டால் உடனே உடல் முழுவதும் வியர்க்கும், கண்கள் சிவப்பாகும், நாடிகள் அளவுக்கு மீறி எழும்பி மகாதோஷத்தை உண்டாக்கி தேகத்தை அழியச் செய்யும். மூலம் உண்டாகும் முறையை கூறுகிறேன் கேள். உணவு உட்கொள்ளாமல் பசியை அடக்குவதாலும் வாயுவானது குண்டலிக்குள் செல்லும். அடுத்த பாடலில் மற்றைய விவரங்களை கவனிப்போம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.